Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான காரசாரமான ஒரு சூப்பர் காம்பினேஷனில் ஒரு புளிக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மொச்சப்பயிறு கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த காம்பினேஷனில் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் பொரிய விடுங்க. வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த வெங்காயத்தை நாம் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். இது கூட ஒரு 5 பல்லு பூண்டை இந்த மாதிரி 1 2 தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மொச்சப்பயிறு குழம்புக்கு பூண்டு கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்து அதையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா எல்லாத்தையும் இந்த கத்திரிக்காயில் இருக்க தண்ணி எண்ணெயிலேயே நல்லா ஒரு டைமு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் ஒரு 100 கிராம் அளவுக்கு மொச்சப்பயிறு எடுத்து அதை நல்லா வறுத்து ஒரு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம மொச்சப்பயிரை வறுத்து சேர்க்கும்போது வேக வைக்கும்போது அது சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ மொச்சப்பயிரையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மசாலாவெல்லாம் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அது கூட இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி அதையும் கரைச்சி அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் நல்லா 10 நிமிஷம் கொதிக்க விட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்கணுன்னா செம சூப்பரான சூப்பர் காம்பினேஷனில் ஒரு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கேரட் பீன்ஸு பொரியல் கூட இதை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த பயறு குழம்பு வந்து நமக்கு திக்காயிரும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நாம் இறக்கிடலாம். இந்த ரெசிப்பியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.